Hi friends, welcome to Sam Riya channel Bigg Boss season 9 episode 31. நம்ம இத்தனை சீசன்ல எத்தனையோ பேரை வந்து இவங்க விஷம், இவங்க மாத்தி பேசுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்போம்ல. நம்ம எப்போ ஒருத்தர் விஷம்னு சொல்லுவோம், ஒருத்தர் மேனிப்புலேட்டிவா பேசும்பொழுதோ, இல்லை மாத்தி மாத்தி பேசும்பொழுதோ, இல்லை கிரிமினல் மைண்டோட யோசிக்கும் பொழுதோ, இங்க நடக்கிறது அங்க சொல்லும் பொழுதோ நம்மளுக்கு கோவம் வரும், வெறுப்பு வரும். ஸோ அவங்கள தான் நம்ம விஷம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல. இந்த அத்தனை கேரக்டரையும் ஒருங்கிணைத்து கொண்டுள்ள ஒரு பர்சன் அப்படின்னு பார்த்தா அது வந்து நம்ம பார்வதி தான். அவங்களுக்கு தான் அந்த விஷம் அப்படிங்கிற டைட்டிலை வந்து அப்படியே கொடுத்துடலாம். பிக் பாஸ் டைட்டில் கொடுக்குறோமோ இல்லையோ, அந்த விஷம்ன்ற டைட்டில் வந்து விஷ பாட்டில் அப்படிங்கிற ஏதாவது ஒரு டைட்டில் இருந்தால் வந்து அதை பாருக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அவ்வளோ மேனிப்புலேட்டிவா பேசுறது, மாத்தி மாத்தி பேசுறது, ஒரு விஷயத்தை இங்கேருந்து வாங்குறது, அதே விஷயத்த சொல்லி அவங்களே அட்டாக் பண்றது, அந்த மாதிரியான பல வேலைகளை வந்து பார்வதி செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ட் எல்லாத்தையுமே பிளான் பண்ணி இவங்களை வச்சு நான் கேம் ஆட போறேன், ஸோ இது வந்து இப்படி போச்சுன்னா நான் இதை வந்து இப்படி மாத்தி விடுவேன் அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து plan A, plan B, plan C அப்படின்னு வச்சு கேமை வந்து பயங்கரமா விளையாடிட்டு இருக்காங்க பார்வதி. இந்த கேம் விளையாடுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் அவங்களோட ட்ரூ கேரக்டரே இதுதான் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது எப்படி இப்படி ஒரு கேரக்டர் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அண்ட் உள்ள போன வைல்ட் கார்டு என்ட்ரிஸே வந்துட்டு அப்படிதான். இப்ப பார்வதி வந்து ஏதோ சாதாரணமா நினைச்சிட்டு உள்ள போயிட்டாங்க. ஆனா இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரிஸே வாயை திறந்து சொல்லிட்டாங்க, வெளியில பார்த்ததை விட உள்ள ரொம்ப கொடூரமா இருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அண்ட் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சரி, எபிசோட் ஸ்டார்டிங்ல என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நேற்று எபிசோட்ல எடுத்தோன்னே திவாகர் அண்ட் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதாவது அதுக்கு முன்னாடி நடந்த டாஸ்க்ல திவாகர் வந்து சாண்ட்ராவை பேட் கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவரை பார்த்து அவங்க அந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிற நேமை வந்து கிரிஞ்சு நேம் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா ஒரு இடத்துல விமர்சிச்சிருப்பாங்க. ஸோ அதை தான் இங்க வந்து அவர் டாஸ்க்ல சொல்லி இவங்க வந்துட்டு இப்படி சொல்லிட்டாங்க, என்ன அது ரொம்ப பேடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால அவங்க பேட் கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ சாண்ட்ரா அதை பத்தி தனியா கூட்டிட்டு வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க, நீங்க எப்படி என்ன வந்து பேட் கேரக்டர் சொல்லலாம் அப்படின்னும் பொழுது வாட்டர்மெலன் ஸ்டார் நீங்க என்ன கிரிஞ்சுன்னு சொல்லிட்டீங்க, என்னோட வாட்டர்மெலன் ஸ்டார்ன்ற பேர் வந்து மக்களால எனக்கு கொடுக்கப்பட்டது, நீங்க எப்படி அதை பார்த்து கிரிஞ்சுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கான்வர்சேஷனை நான் லைவ்ல பார்த்தேன். லைவ்ல பார்த்தபோது சாண்ட்ரா கேட்கறாங்க, சரி கிரிஞ்சுக்கு மீனிங் என்ன அப்படின்றாங்க. அவர் வந்து கிரிஞ்சு வந்து ஒரு தப்பான வார்த்தை மேடம், நீங்க அதை நாங்க யூஸ் பண்ணிருக்க கூடாது என் மேல அப்படின்னு சொல்லி. சரி பரவாயில்லைங்க, அந்த கிரிஞ்சுக்கு அர்த்தம் சொல்லுங்க, எப்படி நீங்க கிரிஞ்சு வந்து தப்பான வார்த்தையை சொல்றீங்க, என்ன பொறுத்த வரைக்கும் அது தப்பான வார்த்தை இல்லை அப்படின்றாங்க அவங்க. ஆனா திவாகர் வந்து இல்ல மேடம் அது தப்பான வார்த்தை, அது ரொம்ப பெரிய தப்பான வார்த்தை, நீங்க எப்படி அதை கிட்ட சொல்லலாம், நீங்க சொல்லுங்க பார்க்கலாம் மீனிங் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. ஸோ மொத்தத்துல அவருக்கு கிரிஞ்சுக்கான அர்த்தமே தெரியல. தெரியாமலே வந்து இங்க சாண்ட்ரா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, நீங்க கிரிஞ்சுன்னு சொல்லிட்டீங்க, அது தப்பான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பண்ற விஷயங்கள் எல்லாம் கிரிஞ்சா தான் இருக்கு இல்லையா, அதை வந்து நிறைய பேர் சொல்லல, இவங்க வாயை திறந்து சொல்லிட்டாங்க. அதை வந்து திவாகர் முன்னாடியே சொன்னதுனால அது பிரச்சனையாயிருச்சு. அதுக்கு இவர் திரும்பவும் பேட் கேரக்டர்னு சொல்லிட்டாங்க. அதனால சாண்ட்ரா வந்து நீங்க என்னோட கேரக்டர் பத்தி எப்படி பேசுவீங்க, அதுக்கு நீங்க என்ன பேட் கேரக்டர்னு சொல்வீங்களா, என்கிட்ட வச்சுக்காதீங்க, என்கிட்ட வராதீங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வார்ன் பண்ணிட்டு இருக்காங்க திவாகரை. அந்த சண்டை நடந்துட்டு இருக்கும் பொழுதே, இந்த பேட் கேரக்டர் பேச்சு நடந்துட்டு இருக்கும் பொழுது பிரஜன் இந்த பக்கம் வந்து வராரு. ஜென்ரலா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இப்படி ஒன்னா போனாலே வந்துட்டு என்ன நடக்கும்னா, அவங்களையும் அறியாம அவங்க ஒரு இடத்துல சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க.
குரூப்பிசம் அப்படின்னு மார்க்கும் பண்ணிடுவாங்க. ஸோ மற்ற கண்டஸ்டன்ஸை விட சாண்ட்ரா அண்ட் பிரஜன் பார்த்து இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் குரூப்பா சேர்ந்து விளையாடாம இருக்கணும். யார் பேர் பிரஜன் அண்ட் சாண்ட்ரா விஷயத்துல இவங்க ரெண்டு பேரும் இன்வால்வ் ஆன விஷயத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தலையீடு இல்லாம, பட் ஸ்டில் அவங்களையும் மீறி அது தானா வரும். வைஃப் ஹஸ்பண்ட் அப்படின்னு வரும்பொழுது ஒருத்தர் ஒருத்தர் நலன் கருதி ரெண்டு பேருமே வந்து உள்ள வரதான் செய்வாங்க, ஒவ்வொரு சண்டைகளையும் கருத்து சொல்லதான் செய்வாங்க. ஸோ அது அவங்களையும் மீறி வரும், அது இயல்பு தான். ஸோ இங்க கேரக்டர்னு பேசும்பொழுது பிரஜனுக்கு கோவம் வந்துருச்சு. அவ கேரக்டர் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க எப்படி கேரக்டரை வந்து பேசலாம் அப்படின்னு உள்ள வராரு. உடனே திவாகருக்கு பயம் வந்துருது. திவாகர் சொல்றாரு, நான் கேரக்டர்னா நான் அந்த கேரக்டர் சொல்லல, ஓ நீங்க எந்த கேரக்டரை பத்தி பேசுவீங்க அப்படின்ற மாதிரி பிரஜன் சண்டைக்கு போறாரு. ஆனா சாண்ட்ராக்கு இது தெளிவா தெரிஞ்சிருச்சு, பிரஜன் வந்து உள்ள வரக்கூடாது, வந்தா வந்து நம்ம குரூப்பிசம்னு மார்க் பண்ணிடுவாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அதனால சாண்ட்ரா வந்துட்டு பிரஜனை நீங்க இதுல வராதீங்க, நான் பேசிக்கிறேன், நீங்க இதுல வராதீங்கன்னு தள்ளி விட்டுட்டே இருக்காங்க. ஸோ பிரஜனுமே வந்து கொஞ்ச நேரத்துல வந்து பொம்பளைங்க கிட்ட கை நீட்டி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவருமே போயிடுறாரு விலகி அங்க இருந்து. ஸோ சாண்ட்ரா அந்த இடத்துல ஸ்மார்ட்டா வந்துட்டு பிரஜனை அனுப்பி வச்சது நீட்டா இருந்தது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து விளையாடுறாங்க அப்படின்ற பேச்சுக்களை உருவாக்கும் கண்டிப்பா. அதனால சாண்ட்ரா அந்த இடத்துல பிரஜனை அனுப்பி வச்சது ரொம்ப கரெக்டான விஷயமா இருந்தது. குட் பிளேவா நான் அதை பார்த்தேன். கடைசியா வந்து அரோரா வந்து திவாகருக்கு அட்வைஸ் சொல்லிட்டு இருந்தாப்புல, நீங்க வந்து சொன்னது பேட் கேரக்டர்னு சொன்னது தப்பு, பேட் பிஹேவியர்னு வேணா சொல்லிருக்கலாம், பேட் கேரக்டர்னு சொன்னது தப்பு, அதனால சாரி கேட்டுருங்கன்னு உடனே திவாகர் வந்து அப்படின்னா அவங்க என்ன கிரிஞ்சுன்னு சொன்னதுக்கு சாரி கேட்க சொல்லுங்க அப்படின்னு உடனே வினோத் வந்துட்டு சரி இது முடிஞ்சிருச்சு, அவங்களும் சொல்லிட்டு போயிட்டாங்க, திரும்பி கூப்பிட்டு சாரி கேட்கிற வேலை எல்லாம் வச்சுக்க வேணாம், ஸோ ஃப்ரீயா விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி வினோத்தை முடிச்சிட்டாரு. ஸோ அந்த பிரச்சனை அங்க முடிஞ்சது. ஸோ அடுத்து அங்கிருந்து வந்தா பார்வதி அண்ட் திவ்யா கணேஷ் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஸ் நடக்குது. திவ்யா கணேஷ்க்கு வந்து ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, அந்த 3 டேஸ் ப்ராப்ளம்னால அவங்க வயிறு வலியில அவங்க ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைம் வந்துட்டு மைக் மாட்டல அப்படிங்கிற ஒரு வார்னிங் வருது பிக் பாஸ் கிட்ட இருந்து திவாகருக்கு. ஸோ லைவ்ல பார்த்த வரைக்கும் என்ன தெரிஞ்சிச்சுன்னா, நிறைய இடத்துல பிக் பாஸ் வந்து நிறைய பேரை மைக்கை ஒழுங்கா மாட்டுங்க, மைக்கை ஒழுங்கா மாட்டுங்கன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஸோ திவ்யாவும் வந்து அஸ் அ கேப்டன் வந்து அவங்களும் கத்தி கத்தி சொல்லிட்டு இருந்தாங்க, ஒழுங்கா மாட்டுங்க ஒழுங்கா மாட்டுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ திவாகருக்கும் அதே வார்னிங் வந்த உடனே திவ்யா கணேஷ் இங்க இருந்து சொல்ற இல்லைன்னா ஒழுங்கா மாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கணேஷ் சொல்றாங்க. சொல்லும் பொழுது பார்வதி மாட்டாங்க மாட்டாங்க எல்லாம் ஒழுங்கா தான் மாட்டுறாங்க அப்படின்ட்டு. இந்த இடத்துல வந்து திவ்யா கணேஷ் அண்ட் திவாகர் இவங்க ரெண்டு பேருக்கும் கான்வர்சேஷன். இதுல பார்வதி இன்வால்வ் ஆயிருக்கவே வேணாம், ஆனா வேணும்ட்டே வந்து அவங்க அங்க இன்வால்வ் ஆகுறாங்க. அதுக்கு பிறகு திவ்யா கணேஷ் வந்து நான் உங்ககிட்ட பேசவே இல்லைன்னு சொல்றாங்க. ஸ்டில் வந்து பார்வதி நான் உங்ககிட்ட தான் பேசுறேன் அப்படின்னு வம்பு இழுக்கிறாங்க. திரும்பவும் பிக் பாஸ் சொல்றாரு மைக்கை ஒழுங்கா மாட்ட சொல்லி. அப்ப திவ்யாக்கு கோவம் வந்து இதுக்கு தான் நான் சொல்லிட்டே இருக்கேன், எத்தனை தடவை அவர் சொல்றாரு ஒழுங்கா மாட்டினா என்ன அப்படின்னு கத்துறாங்க. திரும்பவும் பார்வதி வந்து நாங்க ஒழுங்கா தான் மாட்டிக்கிட்டு இருக்கோம், மாட்டிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி வம்பு இழுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ எங்கெல்லாம் திவ்யா கணேஷை ட்ரிகர் பண்ணி அவங்கள பேச வச்சு, ஏன்னா அவங்க வந்து டிசிப்ளின் டெக்கோரம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பேசிட்டாங்க இல்லையா. ஸோ அவங்கள வந்து ஏதாவது ஒரு இடத்துல பொறுமை இழக்க வச்சு கத்த வச்சு, பாத்தீங்களா நீங்களும் இப்படி பேசுறீங்க பாத்தீங்களா அப்படின்னு வந்துட்டு பார்வதிக்கு ஒரு அதை சொல்லி காட்டணும். அதுக்காகவே வந்துட்டு பார்வதி வந்து எந்தெந்த இடம் கிடைக்குமோ எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குமோ அங்கெல்லாம் திவ்யா கணேஷ் வந்து ட்ரிகர் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா இந்த வீட்டுல வந்து யாருமே வந்து பார்வதிக்கு ஈடு கொடுத்து பேச முடியாது. ஆனா திவ்யா கணேஷ் மட்டுமே பார்வதிக்கு ஈடு கொடுத்து பேசிக்கிட்டே இருக்காங்க. பார்வதி ஒரு இடத்துல பேசுனாங்கன்னா நிறைய கண்டஸ்டன்ட் இது பாட்டு கத்துது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா வந்து பார்வதி எவ்வளவு முடியுமோ ஈடு கொடுத்து பேச ட்ரை பண்றாங்க பார்வதி கிட்ட. பட் ஸ்டில் வந்து அவங்களால வந்து பார்வதி அளவுக்கு ஈடு கொடுத்து முடிக்க முடியல.
அண்ட் பார்வதிக்கு ஒரு விஷயம் இருக்கு, எந்த ஒரு சண்டையிலையும் அவங்க தான் அதை முடிச்சு வைப்பாங்க, அடுத்தவங்களை முடிச்சு வைக்க விட மாட்டாங்க. அது எப்பவுமே அவங்களுடைய வார்த்தைகள் தான் லாஸ்டா இருக்கும். ஸோ அதை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு சண்டையிலுமே பாத்தீங்கன்னா அவங்க வார்த்தை தான் கடைசி வார்த்தையா இருக்கும். ஸோ அந்த தான் வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஸோ திவ்யா கணேஷ் விஷயத்துலயும் வந்து இவங்க பேச பேச கவுண்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல திவ்யா கணேஷ் வந்து எப்பா வெளியில பார்த்ததை விட நேர்ல ரொம்ப மோசமா இருக்காங்கப்பான்னு திவ்யா கணேஷ் சொல்ல, சாண்ட்ரா வந்து கொடூரமா இருக்கா அப்படின்னு அவங்களும் ஸ்டாம்ப் குத்துறாங்க. ஸோ இங்க வந்துட்டு பார்வதி இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சுதான் வந்துட்டு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்திருக்காங்க. ஆனா அதை விட மோசமா இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்க்கே கொஞ்சம் பயம் வரதா செய்யுது பார்வதியை பார்த்து அப்படின்றது தெரியுது. அதாவது மாட்டினது வந்து பார்வதி கிடையாது இவங்ககிட்ட, இவங்க தான் வாலண்டியரா வந்து பார்வதி கிட்ட இந்த வீட்டுல மாட்டிக்கிட்டாங்க. இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ள இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு இதுக்கு வந்து ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டா உள்ள போகணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்க்கு அந்த தைரியம் வந்ததுக்கே அவங்கள பாராட்டலாம். ஏன்னா இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸோட, அதுவும் முக்கியமா பார்வதியோட வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மாரடிக்கிறதுன்றது சும்மா காரியம் கிடையாது. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டே ஒரு 4 பேர் உள்ள வந்து மாட்டிருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் மன தைரியம் ஜாஸ்தின்னு தான் நம்ம சொல்லணும். அண்ட் பார்வதியை வந்து ரொம்ப சிம்பிளா நினைச்சிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. இது நடுவுல வந்து பிரஜன், பிரவீன் அண்ட் கமருதீன் இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு பிராங்க் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து பிரவீனோட ஐடியாவா இருக்கு. ஸோ பிரவீன் வந்து தன்னோட ஐடியாவை பிரஜன் கிட்ட ஷேர் பண்ணும்போது பிரஜன் கிட்ட சொல்றாப்புல, நம்ம இப்படி ஒண்ணு பண்றோம்னா இந்த வீட்டுல வந்து சண்டை சச்சரவு, கை வைக்கிறது, அடிக்கிறது அப்படின்னா அதுக்கு மூல காரணமா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா கமருதீன் தான். ஸோ கமருதீன் இல்லாம இதை போட்டோம்னா அந்த பிளே வந்து அவ்வளோ ஒரிஜினலா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி கமருதீனையும் உள்ள சேர்த்துக்கலாம், கமருதீனையும் உள்ள கூட்டிட்டு வராங்க. ஸோ இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு பிராங்க் வீடியோ பண்றாங்க. அதாவது பிரவீன் வந்து ட்ரிகர் பண்ணுவாரு, கமருதீன் ஓடி வந்து அடிக்கணும். அடிச்ச உடனே பிரஜன் வந்து இவங்க 2 பேரையும் விலக்கி விட வருவாரு. கமருதீன் வந்து பிரவீன் மேல பாஞ்ச உடனே கமருதனை பிரஜன் அடிக்க போவாரு. இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு இவங்க வந்து அதை அழகா வந்து நடிக்கவும் செஞ்சாங்க. அந்த பிராங்கை வந்து ஹோல் ஹவுஸுமே வந்து நம்பிடுச்சு, உண்மையாவே சண்டை போடுறாங்கன்னு. சாண்ட்ராலாம் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கண்டஸ்டன்ட் அப்படின்றதெல்லாம் மீறி தன்னுடைய ஹஸ்பண்ட் இல்லையா, ஸோ எங்க ரெட் கார்டு வாங்கிட போறாரோன்ற பயத்துல அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க. நமக்கு 2 குழந்தைகள் இருக்கு, ஏன் இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களையும் மீறி அவங்களோட எமோஷன்ஸ் வந்து அப்படியே வெளியில வந்துருச்சு. இவங்களுடைய இந்த பிளேக்கு பிக் பாஸும் உடந்தையா இருந்தாப்புல. ஸோ பிக் பாஸும் வந்துட்டு என்ன பண்ணாரு, கன்ஃபெஷன் ரூமுடைய டோர் எல்லாம் திறந்து இந்த பிளே வந்து ஒரிஜினலா இருக்கிற மாதிரி பிக் பாஸ் நிஜமாவே கூப்பிடுற மாதிரி பிரவீன் உள்ள போனாரு. அப்புறம் பிரவீன் வெளியில வந்து கமருதீன் அண்ட் பிரஜனை உள்ள கூட்டிட்டு போனாரு. ஸோ இவங்கெல்லாம் உள்ள போய் இவங்க ஒரு ஃபேக் டிராமா போட்டதை பிக் பாஸ் கிட்டயும் சொல்லிட்டு வெளியில வந்துட்டாங்க. பிக் பாஸ் எதுவுமே திரும்பி ரிப்ளை எல்லாம் கொடுக்கல. ஸோ இந்த டாஸ்க் நடக்கும் பொழுது கமருதீன் நிஜமாவே பிரவீன் அடிச்சிட்டாரு. ஆனா அதுதான் அவங்களுடைய பிளானாவும் இருந்தது. பட் ஸ்டில் வந்து அது ஃபேக் அடியா இருக்கும்னு நினைச்சு பார்க்கும்பொழுது கமருதீன் வந்து பிரவீனை நிஜமாவே அடிச்சிட்டாப்புல, சைடு கன்னத்துல அடி வாங்கிட்டாரு அவரு. இதை வெளியில வந்து இப்போ பிராங்க் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு பார்த்தா வந்து வெளியில வந்து பிராங்க்னே சொல்ல, பிரஜன் வந்து சாண்ட்ரா கிட்ட நான் உள்ள போய் பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டேன், இதுல ஏன் தப்பு எதுவுமே இல்லை, நான் அவங்களை தடுக்க தான் போனேன், நீ அதை பார்த்த இல்லையா, அதனால பிக் பாஸும் ஒன்னும் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாரு, நீ கவலைப்படாதன்ட்டு சாண்ட்ராவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் ஹோல் ஹவுஸும் நினைச்சிட்டு இருக்க விஷயம் என்னன்னா இது வந்து உண்மையாவே நடந்த சண்டை அப்படின்னு. இது நடுவுல அமித் அண்ட் சபரிக்கு வர இந்த விஷயமா சண்டை நடந்துச்சு.
லைவ்ல பார்க்கும்பொழுது தெரிஞ்சது சாண்ட்ராக்கு சபரி வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு, ஒன்றும் இல்லை, இந்த விஷயம் ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அமித் வந்து ரைஸ் ஆகுறாரு, அது எப்படி நீங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்வீங்க, இது வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு வெளில போயிடுவாங்க, அடிச்சிருக்கிறாங்க, ஸோ ரெட் கார்டு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் பயமுத்துற மாதிரி பேசவும் சொல்லிட்டு, அது இல்லாம நீங்க எப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்வீங்க இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லும் பொழுது சபரி வந்துட்டு பாருங்க சாண்ட்ரா அழுதுட்டு இருக்காங்க, அதனாலதான் நான் அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்றதுக்காக சொல்லிட்டு இருக்கேன், நீங்க பயமுத்துற மாதிரி இன்னும் பேசிட்டு இருக்காதீங்க, என்ன வேற நீங்க திட்டுறீங்கன்ற மாதிரி இவங்களுக்குள்ள லைட்டா ஒரு சண்டை முட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் அமித்தும் வந்து அமைதியா போயிட்டாப்ல. அண்ட் நிறைய இடத்துல அமித் வந்து கமருதனுக்கு அட்வைஸ் கொடுக்குறேன்ற பேர்ல நீ உள்ளே வந்திருக்க கூடாது, நீ ஏன் அடிச்ச, கை எப்படி நீட்டுவ அப்படின்னு நிறைய இடத்துல இவர் வந்து வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு காட்டல, ஆனா லைவ்ல வந்து இதெல்லாம் போச்சு. அமித் வந்து கமருதன் கிட்ட அட்வைஸ் பண்ணதெல்லாம். அண்ட் திவ்யா வந்து சட்டையை பிடிச்சி கமருதனை உலுக்கி எப்படி பண்ணலாம் இதை, நீ எப்படி கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க கமருதன் சொல்லிட்டு பயங்கர ஹாஷா கேட்டுட்டு இருக்காங்க திவ்யா. ஸோ அதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த பிளே எல்லாமே, அதாவது இந்த நடந்த ஃபைட் எல்லாமே பிராங்க் அப்படின்னு தெரிஞ்சா கண்டஸ்டன்ஸ்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதே தெரியல. இப்போ சாப்பாடுல உப்பு போட்ட மேட்டர் மாதிரியே சாதாரணமா முடிச்சுட்டு போயிடுவாங்களா, இல்லைன்னா இது ஒரு பெரிய சண்டையா மாறுமா, கண்டஸ்டன்ஸ் மத்தியில வந்துட்டு ஏமாத்திட்டாங்க அப்படின்ற ஒரு கோவத்தோட இவங்களெல்லாம் வெறுப்பா பார்ப்பாங்களா, இல்ல ஃபன் மொமெண்டா மாறிடுமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அது என்ன நடக்கும்னு பார்க்க நானும் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நீங்களும் அதே ஆர்வத்தோட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது அநேகமா வீக்கெண்ட் எபிசோட்ல பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது முடிஞ்ச உடனே இப்போ ஒரு ஹோட்டல் டாஸ்க் வந்துருச்சு. ஸோ திவ்யா கணேஷ் அவர்கள் ஹோட்டல் டாஸ்க் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில இருந்து 3 கெஸ்ட் வர போறாங்க. ஆஹா ஓஹோன்னு ஒரு ஹோட்டல் இருந்துதான் நல்லா போயிட்டு இருந்ததா, இப்போ அது ஒழுங்கா போகலையா. ஸோ அதுக்காக அதை ப்ரமோட் பண்றதுக்காக வெளியில இருந்து ஒரு 3 கெஸ்ட் உள்ள வராங்களாம். ஸோ இந்த கெஸ்ட்டை நீங்க கவனிக்கிற விதமா அவங்க வந்து உங்களுக்கு ஸ்டார் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஸ்டார் வந்து யாரு வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த 2 பேருக்கு வந்து அந்த ஸ்டார் வாங்குற 2 பேருக்கு வந்துட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாதான். இவங்களை வந்துட்டு கேப்டன்சி டாஸ்க்ல பங்கேற்க விடுவாங்களாம். ஸோ கேப்டன்சி டாஸ்க்கு நேரடியாக போட்டி போட தகுதி பெற 2 ஆட்களா இருப்பாங்களாம். இதுதான் டாஸ்க்குன்னு சொல்லி முடிக்கும் பொழுது திவ்யா கணேஷ்க்கு பிக் பாஸ் ஒரு வார்த்தை சொல்றாரு, மைக்கை ஒழுங்கா மாட்டுங்க அப்படின்னா. மைக் லைட்டா வயிறு கிட்டே இறங்கி இருக்கு. ஸோ மைக்கை தூக்கி மேல வச்சுக்கிறாங்க திவ்யா கணேஷ். அதை பார்த்த உடனே பார்வதிக்கு ஒரே குஷி, எல்லாரையும் மைக்க மாட்ட சொல்லிட்டு நீங்களே தப்பா போட்டிருக்கீங்களா அப்படின்னு மைக்க ஒழுங்கா மாட்டுங்க, மைக்க ஒழுங்கா மாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திவ்யாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நீங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நீங்க கொஞ்சம் மூடுங்க அப்படின்னு சொல்ல வந்தவங்க அப்படியே மாத்திட்டு நீங்க கொஞ்சம் ஒழுங்கா உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த உடனே பார்வதிக்கு வந்து கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு, பாத்தீங்களா, சும்மா பொறுமை பொறுமைன்னு பேச வேண்டியது இவங்களுக்கும் கோவம்லாம் வருது அப்படின்னு சொல்லி ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன வார்த்தை அப்படி சொல்வீங்க அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி பேசிட்டே இருக்காங்கன்னு உடனே திவ்யா கணேஷ் வந்து ஷட் அப் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. உடனே அரோரா வந்து நீங்க இப்படி பொதுவா எல்லாரையும் ஷட் அப்னு சொல்லாதீங்க, அது எல்லாரையும் சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது திவ்யா கணேஷ் அழகா சொல்றாங்க அரோரா கிட்ட, நான் உங்ககிட்ட சொல்லலமா, யார் பேசிட்டு இருந்தாங்களோ அவங்க கிட்ட தான் சொன்னேன், நீங்க ரெஸ்பெக்டோட பேசுறீங்க, சோ நானும் உங்களை ரெஸ்பெக்ட் பண்றேன், யார் ரெஸ்பெக்ட் இல்லாம பேசுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன்ற மாதிரி பார்வதிக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் பார்வதி வந்து இந்த பாயிண்ட்டை நான் சும்மா விட்டுருவேன், நானும் வந்து சபையில பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நீங்க சொல்லும் பொழுது எல்லாரையும் சொல்ற மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் கூட சேர்ந்து பேசுவாங்க அப்படின்னு பார்வதி நினைச்சாங்க. ஆனா யாருமே அவங்க கூட சேர்ந்து பேசல. அதனால அங்க ஒரு பல்பு வாங்கினாங்க. சரி, அது முடிஞ்ச உடனே டாஸ்க் எல்லாம் முடிஞ்சு சபையெல்லாம் கலைஞ்சு போனோடனே திவ்யா பின்னாடியே போறாங்க. அது என்ன நீங்க அப்படி ஒரு ஆக்ஷன் காட்டுவீங்க, அப்படி மூடு அப்படின்னு, அது என்ன கையை வச்சு இப்படி ஒரு ஆக்ஷன் காட்டுறீங்க, அது எவ்வளவு தப்பான செய்கை, அது எப்படி நீங்க என்னை பார்த்து காட்டுவீங்கன்னு சொல்லிட்டு சண்டைக்கு போறாங்க. அப்ப கூட திவ்யா கணேஷ் வந்து அதை இக்னோர் பண்ணிட்டு அங்க பேசாம பர்சனல் பத்தி நம்ம அப்புறம் பேசிக்கலாம், நான் போய் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கணேஷ் கேஷுவலா நடந்து போறாங்க. இவங்க பார்வதி பின்னாடியே போய் அதை விடாம பேசிட்டே இருக்காங்க. அண்ட் மத்த கண்டஸ்டன்ஸும் அதை கண்டுக்கவே இல்லை. ஸோ பார்வதியை இப்படியே இக்னோர் பண்ணிக்கிட்டே இருந்தாலே அவங்க இருக்கிற இடமே தெரியாம போயிடும். வம்பு கிழக்கிறாங்கன்னு தெரியுது. அந்த வம்பு கிழக்கும் பொழுது வாயை மூடிட்டு போயிட்டாலே அந்த சண்டை பெருசாகாம இருக்கும். பார்வதிக்கும் வந்து நிறைய பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கும். அது கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து அமைதியா இப்ப திவ்யா மேனேஜ் பண்ணாங்களே அதே மாதிரி அவங்களுக்கு மொக்க கொடுத்துட்டு போனாலே பார்வதி எங்க இருக்காங்க அப்படின்னு தெரியாமலே போயிடும். ஸோ பார்வதிக்கு இந்த மாதிரி இக்னோர் பண்ணணும், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்றத வந்து கண்டஸ்டன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப டாஸ்க் ஆரம்பிக்குது. பிக் பாஸ் என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டுருக்காரு. அதாவது திவ்யா கணேஷ் மேனேஜரா, அசிஸ்டன்ட் மேனேஜரா வந்துட்டு நம்மளுடைய பார்வதியை போட்டிருக்காங்க. ஸோ யாருக்கு ரெண்டு பேருக்கு ஒத்தே போகாதோ அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து விட்டுருக்காங்க. அதே மாதிரி ஷெஃப் பாத்தீங்கன்னா வினோத் அண்ட் ஒரே டீம்ல போட்டிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் முட்டிக்குதோ அவங்க எல்லாரையும் ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ண வைக்கலாம். ஸோ அங்க ஒரு கண்டென்ட் கிடைக்கும்ல, ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்கும்போது கண்டிப்பா பேசி ஆகணும். ஸோ பேசி ஆகும் பொழுது கண்டிப்பா அங்க ஒரு கண்டென்ட் கிடைக்கும், சண்டை நடக்கும் அப்படிங்கிறதுனால ஒன்னா சேர்த்து போட்டாங்க. ஸோ டாஸ்க்கு ரெடி ஆகும் போதுலேருந்தே ஒரே பிரச்சனை தான் பார்வதி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜர் இல்லையா, ஸோ எல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போ கெஸ்ட்டை welcome பண்ணலான்னு வெளியில நிக்கிறாங்க. அப்போவுமே வந்து திவ்யா கணேஷ் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் உள்ள போய் பார்த்துட்டு வாங்க, எல்லாமே நீட்டா இருக்கா, எல்லாமே ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு பார்வதி ஓ ஓகே ஓகே போறேன் அப்படின்றாங்க. என்னடா டக்குன்னு ஓகே சொல்லிட்டாங்க, உள்ள போய் பார்த்துருவாங்க போல அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டே இருந்தா வேணும்ட்டே அதை இக்னோர் பண்ணிட்டு அங்கேயே நின்றுட்டே இருக்காங்க. அப்புறம் திவ்யா கணேஷ் திரும்பவும் சொல்றாங்க உள்ள போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. உடனே அதுக்கு பார்வதி வந்து எல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன், எல்லாமே கரெக்டா தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிரவீன்ராஜ் சொல்றாரு, நீங்க எங்க இருந்து வந்தீங்க, நாங்க பார்த்தோம், நீங்க வந்து பொய் சொல்லாதீங்க, நீங்க போய் பார்த்துட்டு வந்த மாதிரிலாம் தெரியலன்னு உடனே திவ்யாவே உள்ள போறாங்க. உடனே அப்போ கூட பார்வதி வந்து போங்க போங்க, மேனேஜரும் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்தா நல்லதுதான், மேனேஜர் போய் பார்த்துட்டு வரட்டும் அப்படின்ற மாதிரி அங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க. சரி ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணதான் ரெடியா இருக்காங்க பார்வதி, எங்கெல்லாம் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க பார்வதி. சரி பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. டாஸ்க் ஆரம்பிக்கும் பொழுதே வந்து சொன்னாங்க பார்வதி, மேனேஜர் சொல்ற எல்லா விஷயத்தையும் நான் கேட்பேன்ட்டு. ஆனா அவங்க எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க்ல மேனேஜர் சொல்ற ஒரு விஷயத்த கூட அவங்க கேட்க போறது கிடையாதுன்னு நல்லாவே தெரிஞ்சிச்சு. இந்த ஒரு விஷயமே வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள் அதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் கெஸ்ட் வராங்க, பாட்டு பாடி உள்ள போறாங்க. சபரி கூட ஒரு சின்னதா ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு போறாங்க. உள்ள போயிட்டு சபரியுடைய வேஷம் தான் இதுல ரொம்பவுமே பாவமான வேஷம். அது என்னன்னா அவருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் ஒரு ஸ்டாச்சு மேனா நிக்க வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அவருக்கு பெர்ஃபார்மன்ஸ்ன்ற பேர்ல எதுவுமே இல்லை. எதுக்காக சபரிக்கு அப்படி ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க? எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது சபரிக்கு மட்டும் வந்து பேசவே முடியாத ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அது எதுக்காக இருக்கும்? மேபி இந்த கேரக்டரை சேஞ்ச் பண்ணுவாங்களா, இல்லைன்னா வந்த கெஸ்ட் நினைச்சா வந்து கேரக்டர் ரோலை சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்றது வந்து தெரியல. மேபி இன்னைக்கு எபிசோட்ல அதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். கேரக்டர் ரோலை சேஞ்ச் பண்ணி பார்வதியை தூக்கி அங்க போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அதுதான் வந்து உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் உடைய மனக்குமுறலாவும் இருந்தது. சபரிக்கு பதிலா பார்வதி அங்க இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி திவ்யாவும் சொன்னாங்க, விக்கல்ஸ் விக்ரமும் சொன்னாரு.
அப்போ வீடே வந்து கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கும், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்காது அப்படின்ற மாதிரி. ஸோ டாஸ்க்ல இருக்கும் பொழுதாவது பிரச்சனைகள் எதுவும் நடக்காம இருக்கும், இவங்களுக்குள்ள சண்டை நடக்காம இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இதுலயும் பார்வதி என்ன பண்றாங்க, பிரவீன்ராஜ் கிட்ட போயிட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பிரவீன்ராஜ் கிட்ட தீபக் வந்து முட்டை கேட்டாராம், முட்டை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். பிரவீன்ராஜ் வந்து ஆக்சுவலி ரூம் சர்வீஸ் அசிஸ்டன்ட் மேனேஜரான பார்வதி என்ன போய் சொல்றாங்கன்னா பிரவீன்ராஜ் கிட்ட, நீங்க வந்து ரூம் சர்வீஸ், ஸோ அவங்க வந்து முட்டை கேட்கும் பொழுது நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கன்சர்ன் பர்சன் கிட்ட போய் நீங்க சொல்லிக்கணுமே தவிர நீங்களாம் வந்து அது வேலையை ஒத்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. அதுக்கு பிரவீன் வந்து ரூம் சர்வீஸ்னா என்னன்னாலும் செய்யலாம், இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு கிடையாது, ரூம் சர்வீஸ் கிட்ட என்ன கேட்டாலும் செய்யலாம், அது தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். நீங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன்ற மாதிரி பேசுவோம். பார்வதி ஓகேங்க, ஓகே போங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதான் நான் சொன்னேன்ல, எந்த ஒரு கான்வர்சேஷன்லையும் கடைசியா முடிக்கிறது பார்வதியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து பிரவீன் ராஜ்க்கு சூப்பரா தெரிஞ்சிருக்கு. ஸோ சும்மாவே வந்து போன பார்வதியை கூப்பிட்டு அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் திரும்பி வந்துட்டாங்க பார்வதி. என்ன என்ன பயம், எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பவுமே கான்வர்சேஷன் நீங்க தான் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க, மத்தவங்களையும் பெர்ஃபார்ம் பண்ண விடுங்க அப்படின்ற மாதிரி பிரவீன் சொல்லுவோம். அப்பவும் வந்து பார்வதி தான் வந்து நான் தான் முடிச்சுட்டு போவேன், போங்க போங்க பெர்ஃபார்ம் பண்ணுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற வார்த்தைக்கு கடைசி வார்த்தை எந்தாதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பார்வதி பேசிட்டு போறாங்க. வந்த கெஸ்ட் வந்து 3 பேர் இல்லையா, பிரியங்கா, மஞ்சரி அண்ட் தீபக், இவங்க 3 பேரும் வந்தாங்க. ஸோ பிரியங்கா வந்து ஃபன்ஃபில்டா நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து அவர் ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு இல்லையா, ஸோ அவர் பண்ண விஷயங்கள் எல்லாம் வந்து ஃபன் மோட்லயே வந்து பிரியங்கா எடுத்துட்டு போனாங்க. லைக் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து என்னோட பேர் வந்து வெளியில வாட்டர்மெலன் ஸ்டாருங்க, இது மக்களால கொடுக்கப்பட்ட பேரு அப்படின்னு சொல்லும்பொழுது பிரியங்கா வந்து கலாய்க்கிறாங்க, உங்க பேரை தான் வந்து எல்லா வாட்டர்மெலன்லயும் உங்களுடைய போட்டோ தான் ஒட்டி கொடுக்குறாங்களா அப்படின்னும். இன்னொன்னு வந்து ஜிம் சகலகலா டாக்டர் ரீல் பண்ணார்ல, ஸோ அந்த போட்டோவை தான் எடுத்து எல்லா ஜிம்முக்கு வெளியிலயும் உங்க போட்டோவை தான் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி பிரியங்கா கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆனா திவாகர் அவர்கள் உண்மையாவே தான் பிரியங்கா நம்மள பாராட்டுறாங்கன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷங்க, எனக்கு இந்த ஃபீமேல் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி அதை ரிசீவ் பண்ணிட்டு இருக்காரு ரொம்ப ஹாப்பியா. அதாவது அவர் வந்து ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. பிரியங்கா வந்து ஒரு லைவ்ல கூட பேசிட்டு இருப்பாங்க. திவாகர் வந்து நடிப்பு மேல அவருக்கு அதிகமான ஆர்வம் இருக்கு. ஆனா அதுக்காக நடிக்கிறதுக்கு கிளாஸ் ஏதாவது போறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அது எனக்கு தேவையில்லை மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ரொம்ப கான்பிடென்டா இருக்காரு, எனக்கு நல்லா நடிக்க தெரியும், எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி. அப்போ கேக்குறாங்க பிரியங்கா மஞ்சரி கிட்ட, இது பேர் கான்பிடன்ஸா அப்படின்னு கேட்கும்போது மஞ்சரி இல்ல இல்ல இது கண்டிப்பா கான்பிடன்ஸ் இல்ல, இது ஒரு இன்செக்யூரிட்டி, நம்மள யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு அவர் இன்செக்யூரா ஃபீல் பண்றாரு. அதனால தெரியாதது கூட எனக்கு தெரியும் தெரியும் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் அவர் ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத பிரியங்கா மஞ்சரி பேசிட்டு இருக்காங்க. எஸ், அது ரொம்ப உண்மைதான். அவர் ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த உலகத்துல நம்ம யாருமே இல்ல, அந்த உலகத்துல அவர் தான் ராஜா, அவர் தான் மந்திரி. நெக்ஸ்ட் வந்துட்டு தீபக் உள்ள வந்தார் இல்லையா? ஸோ தீபக் வந்துட்டு பார்வதிய ஒரு வச்சு செய்யறதுக்காக ஒரு டாஸ்க் கொண்டு வந்தார். டாஸ்க் இன் the sense பாட்டுக்கு பாட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை பார்த்து நீங்க நல்லா பாடுவீங்களான்னு கேக்குறாரு. பாடுவேன்னு சொன்னோன்னே சரி அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், திருந்தாத ஜென்மங்கள் இருந்து என்ன லாபம், இந்த பாட்டை நீங்க பாடுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் வந்து ஐயோ அந்த பாட்டு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லவும் கனி உடனே அங்க ஸ்கோர் பண்றாங்க. நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கனி வந்துட்டு பார்வதியே பார்த்து அந்த பாட்டை வந்து பாடுறாங்க. ரொம்ப தைரியம் தான் கனிக்கு. இதுக்கு இந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே ஏதோ நோட் பண்ணி வச்சுப்பாங்க பார்வதி, எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் வந்து அப்புறமா சண்டை பிடிப்பாங்க. இல்ல இப்ப டாஸ்க் நடக்கும் பொழுதே கூட சண்டை நடக்க வாய்ப்பு இருக்கு. பட் கேட்குறாங்கன்னு சொல்லி பாடுறாங்க. அதுக்கப்புறம் பார்வதியை வந்து கவுண்டர் அட்டாக் பண்ண சொல்லி தீபக் திரும்பவும் ஒரு பாட்டு பாட சொல்றாங்க. ஸோ கவுண்டர் அட்டாக் பண்றதுக்கு பார்வதிக்கு தெரியல, எந்த பாட்டுமே தெரியல. நான் ஆணையிட்டாலும் சம்மந்தம் சம்மந்தம் எல்லாம் பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. ஆனா கனி வந்து இந்த பாட்டுக்கு பாட்டு டாஸ்க்கை வந்து சூப்பரா யூஸ் பண்ணி ஃபுல் அட்டாக் தான் பார்வதியை. கிட்டத்தட்ட வந்து போடா போடா புண்ணாக்கு பாடி பயங்கரமா டேமேஜ் பண்ணி விட்டாங்க பார்வதியை. ஸோ இந்த லெவலுக்கு இறங்கி கனி செஞ்சு விட்டாங்க சம்பவம். அதுக்கு தீபக்கும் உடந்தையா இருந்தாரு. ஸோ உள்ள வந்திருக்க எல்லாருமே 3 பேருடைய நடவடிக்கை, உள்ள வந்திருக்க 3 பேர் மஞ்சரி, தீபக் அண்ட் பிரியங்கா, இவங்க 3 பேருடைய பார்வையும் யார் மேல இருக்குன்னா பார்வதி மேலதான் இருக்கு. ஏன்னா உள்ள போயிருந்தப்பவும் அந்த வீட்டுக்குள்ள போனோடனே சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் சுத்தி காட்டும் பொழுதும் பார்வதி வந்து உங்களுக்கு ஸ்பாலாம் இருக்கு, உங்களுக்கு எதனா வலிச்சதுன்னா நாங்க அழுத்தி விடுவோம், மசாஜ் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது தீபக் வந்து கேட்கிறாரு, மன வலியா இருக்கு, அதுக்கு என்ன பண்றது? மஞ்சரி கேட்கறாங்க, காது வலியா இருக்கு, அதுக்கு என்ன பண்றதுன்னு. நாங்க ஏதாவது பார்த்து கொடுக்குறோம் அப்படின்னு பார்வதி சொல்லும் பொழுது மஞ்சரி சொல்றாங்க, நீங்க கம்மியா பேசினா போதும் அப்படின்னு நக்கல் அடிக்கிறாங்க. Okay fine. So இப்போவே தெரியுது அவங்க 3 பேருமே வந்து டார்கெட் பண்ற ஒரு பர்சன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்வதியா தான் இருக்கு. அண்ட் பிரியங்கா அதை பெருசா காட்டிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்து தீபக்கும் மஞ்சரியும் அது ரொம்ப தெளிவா காட்டுறாங்க. அப்புறம் எல்லா கண்டஸ்டன்ஸையும் கொஞ்ச நேரம் உட்கார வச்சு அமைதியா இருங்கன்னு சொல்லி இந்த நிமிஷத்தை தான் வந்து வெளியே ஆடியன்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு கலாய்க்கவும் செய்றாங்க. ஸோ பேசிக்கலி வந்து இந்த 3 பேருக்கும் கொடுக்கப்பட்ட டாஸ்க், அதாவது தீபக், மஞ்சரி அண்ட் பிரியங்கா கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்னன்னா, உள்ள போய் இருக்கிற கண்டஸ்டன்ஸை வந்து ட்ரிகர் பண்ணணும். பெருசா வாழ்த்தி போற்றிலாம் பேசக்கூடாது, அவங்கள வந்து ட்ரிகர் பண்ணி அவங்கள வந்து சண்டை போட வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் உள்ள போயிருக்காங்க. ஏன்னா இதை வந்து அவங்க 3 பேர் உள்ள டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம என்ன ட்ரிகர் பண்ணாலும் இவங்கெல்லாம் ட்ரிகர் ஆகவே மாட்டேங்கிறாங்களே, நம்மளாம் வந்து கெஸ்ட்டுங்கிறதுனால இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ, கண்டஸ்டன்ட் இல்ல அப்படிங்கிறதுனால இவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்னன்னா, உள்ள போய் எல்லா கண்டஸ்டன்ஸையும் நோண்டி பார்க்கணும் அப்படின்னு தான் இவங்க வந்திருக்காங்க. ஸோ நோண்டி பார்த்தா அவங்க பொறுமை இழக்காம மரியாதை கொடுத்து ஒழுங்கா அனுப்புறாங்கன்னா அவங்களுக்கு ஸ்டார் கொடுப்பாங்க போல இருக்கு இவங்க. ஸோ டாஸ்க் இந்த மாதிரி தான் போக போகுது. ஸோ பார்வதியை நல்லாவே நோண்டி பார்க்குறாங்க. இன்னொரு இடத்துல பார்வதி பண்ண வேலை பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் ஆட சொல்லி சொல்றாங்க. அதுலயும் வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு அப்புறம் பிரஜன் கிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க. பிரஜன், எனக்கு ரொம்ப நாளாவே வந்து இந்த டான்ஸ் ஆடணும்னு ஆசை, பரதத்தை வந்து பிக் பாஸ் வீட்டுல பண்ணணும்னு ஆசை, வினோத்தும் நானும் பண்ணலாம் அப்படின்னு இருந்தோம். ஆனா நீங்க வந்து கூட சேர்ந்து பண்ணீங்க பாத்தீங்களா, அப்ப ஜெல் ஆகவே இல்லை, நீங்களும் இப்பதானே வந்திருக்கீங்க, கொஞ்சம் எதனா பர்ஃபார்ம் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி அவங்க பேசும்பொழுது பிரஜன் வந்துட்டு, இங்க பாருங்க, நான் ஆல்ரெடி ஆர்டிஸ்ட் தான், நான் வந்து இங்க வந்தா பர்ஃபார்ம் பண்ணி காட்டணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. அண்ட் அந்த பாட்டோட லிரிக்ஸ் எப்படி, அதுல வந்து ரஜினி சார் அப்படிதான் ஸ்ட்ரிக்டா இருப்பாரு, ஸோ அந்த கேரக்டர்ல தான் நானும் இருந்தேன், நானும் தப்பா பண்ணல, என்ன நான் ஜெல் ஆகணும், என்ன நான் ஜெல் ஆகல அப்படிங்கிற மாதிரி அவரும் அவரோட பாயிண்ட்டை நீட்டா தான் எடுத்து வச்சாரு. கரெக்ட் தான். சும்மா ஒன்னும் இல்லாத விஷயத்துக்கு பார்வதி வந்து ஏதாவது, அதாவது அவங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்களாம், இன்னொருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கறத வந்து ரெஜிஸ்டர் பண்ணுமா. ஸோ அதை வந்து அவங்க பார்வதி ட்ரை பண்ணாங்க. அது வந்து பிரஜன் கிட்ட வந்து நடக்கல. பிரஜன் வந்து மொக்க கொடுத்துட்டு போயிட்டாப்ல. அண்ட் என்டர்டெயின்மெண்ட் ஆஃபீஸரா வந்து நம்மளோட விக்ரம் விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரொம்ப சூப்பராகவே பண்ணாரு. ஸ்டாண்டப் காமெடியா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து என்டர்டெய்னிங்கா பண்ணாரு. எனக்கு தெரிஞ்சு அநேகமா போகும்போது விக்கல்ஸ் விக்ரம்க்கு தான் வந்து அந்த பாசை கொடுத்துட்டு போவாங்க அப்படின்னு ஏன் அடி மனசு சொல்லுது.
கமருதீன் கிட்ட போய் பார்வதி சொல்லிட்டு இருந்தாங்க, என்னை வந்து இப்போ அசிஸ்டன்ட் மேனேஜரா ஆக்கியிருக்காங்கல்ல, வேணும்ட்டே யாருமே வந்து என் பேச்சை கேட்க மாட்டாங்க பாரு, இந்த டாஸ்க் ஃபுல்லா என்ன அசிங்கப்படுத்துவாங்க பாரு அப்படின்னு கமருதீன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் கமருதீன் சொல்றாரு, நீ அதை கண்டுக்காத, நீ உன் கேரக்டர்ல இரு அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல அட்வைஸ் கொடுக்குறாரு. முக்கியமா கமருதீன் இந்த பார்வதி பக்கம் போகாம தள்ளி இருந்தாலே அவருக்கு ரொம்ப நல்லா இருக்கும், அவர் ரொம்ப சேஃபா இருப்பாரு. இந்த பொண்ணு சரியே இல்லைங்க, இந்த பார்வதி பின்னாடி போனீங்கன்னா நாசமா போயிருவீங்க. அண்ட் கலை வந்து இப்போ புது நியூஸ் கொடுத்திருக்காரு, வெளியில வந்து அவர் இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்துட்டு வராரு இல்லையா. சோ கலை வந்து சொல்றாரு, உள்ள இருக்கும் பொழுதே பார்வதி இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்களாம் கலை கிட்ட, அது நம்மளுக்கு காட்டப்படல. இந்த பையன் தான் வந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் ஓகேவா இருக்கான், ஸோ இவனோட தான் லவ் கண்டென்ட்னு ஒன்று பண்ணணும்னா பண்ணணும், நானு இவனை வச்சுதான் நெக்ஸ்ட் கேம் பிளே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு தான் செஞ்சிருக்காங்க. ஸோ பார்வதி எல்லாத்தையுமே வந்து பிளான் பண்ணி தான் செஞ்சிருக்காங்க. ஸோ தன்னுடைய கேமுக்கு வேணும் அப்படின்னா வந்துட்டு அவங்க எந்த எக்ஸ்ட்ரீம்க்குனாலும் போவாங்க. அண்ட் இன்னொருத்தருடைய கேரக்டர் அசிங்கப்படுத்த கூட அவங்க தயங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இதுல இருந்து கிளியரா தெரியுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்வதி வந்து பொறுமையை காத்துட்டு இருக்காங்க. டாஸ்க்லேயே ரொம்ப கஷ்டமான ரோல் பார்த்தீங்கன்னா நம்ம சபரிக்கு தான். அந்த சபரி வந்து அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நிற்கணும் இல்லையா, அது ரொம்ப கஷ்டமான டாஸ்க். அதை வந்து இப்போ பிக் பாஸ் வேற சொல்றாரு, நைட் ஆனாலும் இந்த டாஸ்க் வந்து தொடரும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதே மாதிரி நிற்கணும் அப்படின்றது வந்து கஷ்டமான விஷயம் தான். ஸோ அதை எப்படி சபரி வந்து கொண்டு போக போறாரு அப்படின்னு தெரியல, எபிசோட் பார்த்தா தான் தெரியும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? எல்லாம் வந்து பார்வதி போல்டா இருக்காங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்காங்கன்னு அவங்களை எனக்கு பிடிச்சது. ஆனா இப்போ போக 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 அவங்களுடைய ரியல் கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர வர சுத்தமா எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுக்கு இந்த வீட்லயே பிடிச்ச ஒரு கேரக்டர் யாரு? இல்ல வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு திவ்யா கணேஷ் வந்து ஒரு சூப்பரான டஃப் கொடுப்பாங்க பார்வதிக்கு அப்படின்னு தோணுது. அண்ட் ஆனா அவங்களுமே வந்து ரொம்ப ஆட்டிடியூட் ஜாஸ்தி. ஸோ பார்க்கலாம், அவங்களும் வந்து ரெண்டாவது பார்வதியா ஆகுறாங்களா இல்லைனா பார்வதிக்கு டஃப் கொடுத்து அவங்க வின்னர் ஆகுறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பி மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.